நாம் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கணும். அல்லது நம்ம சரியான முடிவை எப்படி எடுப்பது? நம்ம எடுக்க இப்போ அந்த மாதிரி குழம்பிடுவோம். சரியான முடிவுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்காது. ஒரு மு ஒரு முடிவு தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு இருக்காது. நிறைய முடிவுகள் சரியாக சில சில பிரச்சனைக்கு வந்து சரியான முடிவுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு முடிவு இருக்கும். அதில் நாலஞ்சு முடிவு கூட இருக்கும். அப்போ வந்து அதனால் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு சரியான முடிவுங்கிறது வந்து நாலஞ்சு கூட இருக்கும். அதனால் வந்து நம்ம எது ச சரியான முடிவு ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சரியான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு நம்ம பயப்படக்கூடாது. அதனால் வந்து நம்ம அறிவுக்கு சரியான முடிவுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு தெரியுது அப்படிங்கும்போது அதில் எது சிற அதில் ஏதாவது ஒரு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். முடிவெடுத்து அதை நம்ம வந்து விடாமல் பின்பற்றணும். அதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு டக்குன்னு கைவிட்டுறக்கூடாது. அந்த முடிவு சரியான முடிவுன்னு நாம் எடுத்த ஒரு முடிவை போராடி அதை வந்து நிலைநாட்டணும். அதாவது நிரூபிக்கணும். இது சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கைவிட்டோன்னு வச்சுக்கோங்க, நாம் சரியான முடிவுன்னு நம்ம எடுத்த ச ஒரு முடிவை உடனே கைவிட்டால் நமக்கே நம்ம மேலே வந்து ஒரு அவநம்பிக்கை வரும். நாம் ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டோம். அல்லது ஒரு முடிவு எடுத்தால் அதில் வந்து நிற்க மாட்டோம். அதுதான் முக்கியம். ஒரு முடிவு எடுத்தால் இவன் வந்து அந்த இடத்துல நிற்க மாட்டான்யா, மனசை மாற்றிக்கிட்டே இருப்பான் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு முடிவு அப்போ வந்து நமக்கு எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம உண்மையிலேயே சரியான முடிவு எடுத்தால் கூட அதை நம்ம வந்து அதில் நிற்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுவோம். மனசு அலைபாய்ஞ்சிட்ருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி அதை வந்து ஒரு அதாவது ஒரு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நமக்கு நிறைய முடிவுகள் வரும். அதில் அதில் வந்து எது சரியான முடிவு அப்படின்னு கண்டிப்பாக ஒன்று இருக்காது. கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு முடிவு சரியான முடிவாக இருக்கும். அதில் ஒரு முடிவை தேர்ந்தெடுத்து அதை நம்ம வந்து சரியான முடிவு தான்னு அதுக்கப்புறம் தான் நிரூபிக்கணும். நம்ம தேர்ந்தெடுத்துட்டாலே அது சரியான முடிவாகிடாது. அப்புறம் அதை வந்து சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும் நிரூபிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான். ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணுறான். இவ தான் எனக்கு வந்து பொருத்தமான அப்படின்னு சொல்லிட்டு காதலிச்சு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் காதலிச்சுட்டோ அல்லது வந்து ஒரு வருஷம் காதலிச்சுட்டோ கல்யாணம் பண்ணுறான். அப்போது அது சரியான முடிவுன்னு நினச்சிட்டு கல்யாணம் பண்ணுறான். அப்போ கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் காதலிச்சிருக்கிறான். அப்போ வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவன் வந்து இது தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிடக்கூடாது. தான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தான் போராடணும். நிரூபிக்கிறதுக்காக. ஏன்னா ரெண்டு வருஷம் காதலிச்சிருக்கான், அப்போ தெரியாதா? இப்போ பெற்றோர்கள் பார்த்த ஒரு கல்யாணம், இவ தான் எனக்கு ஒரு இவ தான் எனக்கு பொருத்தமானவ அப்படின்னு அவன் சொ நினைக்கிறான்னா அது ஒரு கண்மூடித்தனமான ஒரு. அப்போ நீ டைவர்ஸ் பண்ணுறதுல நியாயம் இருக்குது. நீ ரெண்டு வருஷம் காதலிச்சிருக்க, இவளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு உனக்கு முன்கூட்டியே தெரியும். நல்லாவே ஊர் சுற்றிருக்கீங்க, எல்லாமே சுதந்திரமாக பழகிருக்கீங்க.
சுதந்திரமாக பழகிருக்கீங்க, ஒன்று ஒன்றா பழகிட்டு அப்புறம் இவள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னா, அப்போ நீ அதை சரியான முடிவுன்னு நம்ம எடுக்கிற. எடுத்துட்டா மட்டும் போதாது. நீ நினச்சிட்டா நீ சரியான முடிவுன்னு நினச்சிட்டு அப்புறம் திருமணம் பண்ணிவிட்டு அப்புறம் அது சரியான முடிவு தான்னு நிரூபிக்கணும். அதுதான் முக்கியம். ஆய்ந்து, அதாவது ஆராய்ந்து நாம் ஒரு முடிவு எடுக்கணும். கண்மூடித்தனமாக ஒரு முடிவு எடுத்துட்டு அதை சரியான முடிவுன்னு நாம் நிரூபிக்க முயற்சி செய்யக்கூடாது. அதுதான் தப்பு. ஆராய்ந்து எடுத்த முடிவு தான், ஆராய்ந்து இந்த ஒரு இந்த முடிவு சரியான முடிவு தான், அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும். நிறைய முடிவு இருக்கும். அலசி ஆராய்ஞ்சு நம்மளால ஒரு நா ஒரு பிரச்சனைக்கு நாலஞ்சு முடிவு எடுக்க முடியும். அப்படி இருந்தால் கூட நம்ம அலசி ஆராய்ஞ்சு அந்த நாலஞ்சு முடிவுலேருந்து ஒரு சிறப்பான முடிவை தேர்ந்தெடுத்து, நாலஞ்சு முடிவும் கூட சிறப்பாகவே இருக்கும். அதனால் வந்து அதில் ஏதாவது ஒரு சிறப்பான முடிவை எடுத்து கொஞ்சம் துணிவாகவும் இருக்கணும். சில முடிவுகள் எடு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு பயமாகவும், எது கொஞ்சம் பயமாக இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும், அந்த மாதிரி முடிவு எடுக்கிறது இன்னும் நல்லது. ரொம்ப சேஃப்டியாக ஒரு பாதுகாப்பாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு போகிறத விட ஒரு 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 பிரச்சனையில் உள்ள ஒரு ஒரு நாலஞ்சு முடிவுகளில் ஒரு பிரச்சனைக்கு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முடிவு சரியானதாக நமக்கு படும். அதில் எது கஷ்டமாக இருக்கோ, எது சவாலாக இருக்கோ, எது ரிஸ்க்காக இருக்கோ அதை எடுத்து அதை எடுக்கலாம். அதில் அதில் கொஞ்சம் ச சமாளிக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கும். அப்படி இருந்தால் கூட நீங்கள் அந்த முடிவு அதில் எது ஈஸியானது, ரொம்ப பாதுகாப்பானது, ரொம்ப பிரச்சனையே இல்லாதது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சவாலான ஒரு முடிவை தேர்ந்தெடுத்து எடுக்கலாம். அல்லது பாதுகாப்பாக தோணுதா அந்த முடிவை கூட நீங்கள் எடுக்கலாம். ஆக எந்த முடிவும் எடுக்கலாம். ஆனால் அந்த எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதை நிரூபிக்கணும். அதை நிரூபித்து நிலைநாட்டணும். அப்போ தான் அது சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நமக்கு என்ன ஆகும்னா, நாம் வந்து எந்த பிரச்சனையில் நாம் ஒரு முடிவு எடுத்தாலும் நாம் எடுக்கிற முடிவு நமக்கே சரியானதாக தோணும். இது உறுதி தான், நாம் எடுக்கிற முடிவு உறுதியானது தான் அப்படின்னு நமக்கு தோணும். இல்லைன்னா நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் பாதியிலே விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க. பாதியில் எந்த முடிவை கைவிட்டோன்னா நமக்கே நம்ம நம்முடைய வரலாறு என்ன சொல்லுது, நாம் நாம் ஒரு முடிவு எடுப்போம், அப்புறம் அதை அப்படியே கைவிட்டுருவோம், நம்ம எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பாகவே போகுது, இது உண்மையிலேயே இப்போ நாம் ஒரு முடிவு எடுக்கிறோம், இது உண்மையிலேயே சரியான முடிவா அப்படின்னு நமக்கே சந்தேகமாக இருக்கும். ஒரே குழப்பமாக இருக்கும். திரும்பவும் தோற்றுருவோமோ அப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழப்பமாக இருக்கும். எப்படி வந்து ஒருத்தர் ரெண்டு வருஷம் நல்லா கா காதலிக்கிறான், ஒன்று ஒன்றா பழகிட்டு சுதந்திரமாக பழகிட்டு ஒரு கணவன் மனைவி போல் வாழ்ந்துட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ள எல்லாமே நடந்து, எல்லாமே ஒரு தாம்பத்திய உறவு எல்லாமே நடந்துச்சு. நடந்து அவன் காதலிச்சுக்கிறான். அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவன் எனக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு க டைவர்ஸ் பண்ணுறான் அப்படின்னா அந்த அப்போ ஆராய்ந்து தான் நீ ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னா, அதையே உன்னால் நிலைநாட்ட முடியல அப்படின்னா, அப்போ அவன் வந்து நிரூபிக்கணும். ஒரு பத்து அந்த பொண்ணோடயே வாழ்ந்து இவ தான் எனக்கு பொருத்தமானவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிரூபிக்கணும். அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்கல அப்படின்னா, அந்த அப்போ அவளுக்கும் புரிய வைக்கணும். புரிய வச்சு பார்க்கணும். அதையும் மீறி அவள் முடிவு எடுக்கிறான்னா, அப்போ அவள் முடிவுக்கு நம்ம வளைஞ்சு கொடுத்தாகணும். அந்த அவ அவன் முடிவுக்கு மதிப்பளித்து தான் ஆகணும். மற்றபடி நாம் சரியாக இருக்கணும். ஒரு ஒரு முடிவு தோற்று போகிறதுக்கு, நாம் எடுக்கிற ஒரு முடிவு தோற்று போகிறதுக்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் பார்த்து க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கண்மூடித்தனமாக கல்யாணம் பண்ணுற கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் பார்த்து பேசி நிச்சயம் பண்ணி, அந்த இடையில ஃபோன் பேசிட்டு அப்படியே கல்யாணத்துக்கு போகிறாங்க. இவ தான் எனக்கு சரியானவ அப்படின்னு நினச்சிட்டு போகிறது ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை. அந்த முடிவு தோற்று அந்த முடிவையே கா காப்பாற்றுறாங்க. அப்படிங்கும்போது அந்த முடிவே கா அந்த அது ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை. அப்படிங்கும்போது அதை காப்பாற்றுறதுங்கிறதுலாம் வந்து அதை அது வந்து சரியா, ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படி தெரிஞ்சு கூட காப்பாற்றுறாங்க. அப்படி காப்பா அப்படி இருக்கு. ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிற அவசியம் கிடையாது. கண் அப்போ ஏன் அப்போ காப்பாற்றுறாங்க அப்படின்னா, எந்த ஒரு முடிவு எடுத்தாச்சு அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. பிடிக்க பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க, ஆனால் பிடிக்கல, ஆனாலும் அதை காப்பா வாழ்ந்தாகணும். ஏன் அப்படின்னா ஒரு முடிவு எடுத்தால் அதை காப்பாற்றணும். அது நாம் சரியான முடிவு நாம் எடுக்கிறோம் அப்படின்னு எடுத்துட்டு அது தப்பான முடிவுன்னு தெரியுது, அப்புறம் அதை போய் காப்பாற்றுறது. ஓகேவா? தவறான முடிவுன்னு தெரிஞ்சால் கைவிட தெரிஞ்சுக்கணும். இப்போ நாமளே ஒரு ஆராய்ந்து, அதுக்கு தான் முன்கூட்டியே எதுக்கு ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். எடுத்து அது சரியான முடிவு தான்ங்கிறத உறுதிப்படுத்தணும், அப்புறம் அதை காப்பாற்றணும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அலசி ஆராயாமல் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. பெற்றோர்கள் பார்த்து ஒரு திருமணத்தை செய்கிறாங்க, திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு அரசு அலசி ஆராயாமல் கே கேள்வி கேள்விகளை அடிப்படையாக கொண்டு, கேள்வி ஞானத்தை அடிப்படையாக கொண்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு இது சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா அது தப்பான முடிவாக அது போகுது. வாழ்ந்து பார்க்குறாங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, வாழ்ந்து பார்க்குறாங்க. அப்போ என்னது, இது தப்பான முடிவு, தப்பு பண்ணிட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, தப்பான முடிவுன்னு தெரியுது, அப்புறம் அதை அது கைவிட முடியல அவங்களால. கைவிட முடியாமல் அதை காப்பாற்றுறாங்க. தப்பான முடிவுன்னு எனக்கு தெரியும், இது தப்பு தான், நான் தப்பு தான் பண்ணிட்டேன், ஆனாலும் நான் இதை காப்பாற்றுவேன். அப்போ இது வந்து ஒரு முடிவு எடுத்தால் அதை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அடிப்படையை கொண்டு ஒரு அது ஒரு அச்சுறுத்தல். அந்த சுதந்திரம் தவறான சரியான முடிவு தான் அலசி ஆராய்ந்து ஒரு சரியான முடிவு எடுத்து அதை க கடைபிடித்து காப்பாற்றணும். அந்த முடிவு எடுத்து நாம் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற அதை காப்பாற்றி ஆகணும், நிரூபிச்சாகணும். இது சரியான முடிவு தான், நான் எடுத்த முடிவு சரி, நிரூபிச்சாகணும். அதே நேரத்தில் அலசி ஆராய்ஞ்சு நாம் ஒரு சரியான முடிவுன்னு நாம் எடுத்தால் கூட அது பிற்பாடு தவறான முடிவாக போகும்போது அதை நம்ம வந்து கைவிட வேண்டிய அவசியம் வருது. எப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தன் வந்து ஒரு ஒரு பொண்ணை ரெண்டு வருஷமாக காதலிக்கிறான். கணவன் மனைவி போல் ஒன்று ஒன்றா வாழ்ந்துட்டு உயிருக்கு உயிராக காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணுறான். அவன் வாழணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஒரு வேற ஒருத்தனோட ஒரு தொடர்பு ஏற்பட்டு அவன் என்ன அவள் என்ன பண்ணுறா, இவனை வந்து திருமணம் டைவர்ஸ் பண்ணுறான். ஆனால் இவன் சொல்லி சொல்லி பார்க்குறான், ஆனால் அவள் கேட்கல. இப்போ இவனுக்கு அது சரியான முடிவாக, இவ வந்து அவளோட வாழணுன்ட்டு இவன் ஒரு முடிவெடுத்து வாழணுங்கிறது ஒரு சரியான முடிவு அப்படின்னு நினச்சி அந்த முடிவு எடுத்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறதுல தீவிரமாக இருக்கிறான். ஆனால் அதை வந்து அந்த பொண்ணு சம்மதிக்கலை. அப்படிங்கும்போது அதை இவன் கைவிடுறான். இப்போ ஒரு சரியான முடிவையே இவன் கைவிட வேண்டிய அவசியமாக போகுது. ஒரு இதான, அதாவது ஒரு பொண்ணு வந்து ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, கை கணவன் மனைவி போல வாழ்ந்துட்டு உயிருக்கு உயிராக காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. வாழ்ந்தா இவளோட தான் அப்படி கடைசி வரைக்கும் வாழணும்னு நினச்சி திருமணம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுறா, திருமணத்துக்கு அப்புறம் வேற ஒருத்தனோட தொடர்பு ஏற்பட்டு காதல் ஏற்பட்டு இவனை டைவர்ஸ் பண்ணுறா. ஆனால் இவனுக்கு இவளோட வாழணும் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான முடிவாக படுது. அவன் எவ்வளோ சொல்லி பார்க்குறான், ஆனால் அவள் கேட்கவே இல்லை. அப்போது என்னன்னா அவளுடைய விருப்பத்துக்கு மதிப்பளித்து இவன் டைவர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு போகிறான். அப்போ இவனுக்கு சரியான முடிவுன்னு ஒரு முடிவு எடுக்கிறான். ஆனால் அந்த முடிவு வந்து அந்த சரியான முடிவையே கடைபிடிக்க முடியாத போது அது கைவிட வேண்டிய நிலைமை வருது. அப்போ சரியான முடிவையே நம்ம கைவிடுவதற்கான காரணங்கள் வரும். எதிர்பாரு நம்ம சரியான ஒரு முடிவு எடுத்துட்டா அதை கடைபிடி கடைபிடிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணாலும் அது நம்மக்கிட்ட அந்த அந்த இது வந்து நம்ம அது நம்மக்கிட்ட இல்லை. அது சரியாக அந்த சரியான முடிவு நடைமுறைக்கு வருவது நம்முடைய கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இது ஆயிடுது. அப்போது அது அப்போ அதையே கைவிட வேண்டிய நிலைமை வருது. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறதுல எல்லாமே என்ன நடக்குது அப்படின்னா, அது பெ சரியான முடிவுன்னு நம்புகிறாங்க. பிற்பாடு திருமணத்துக்கு பிறகு அது தவறான முடிவு, இது நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நினச்சி அது தெரியுது. ஆனாலும் அது தவறான முடிவுன்னு தெரியுது. தெரிஞ்சாலும் அதை கைவிட முடியல அவங்களால. கைவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதை காப்பாற்றுறாங்க. அந்த முடிவை ச அது தவறான முடிவுன்னு தெரிஞ்ச பிறகு அது சரியான முடிவு தான் சொல்லிட்டு அதை நிரூபிக்க முயற்சி செய்கிறாங்க. எப்படி நிரூபிப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. அதுதான் வந்து இதில் உள்ள ஒரு மோசமான விஷயம். நிரூபிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சரி, நான் எடுத்தது சரியான முடிவு தான், நான் பிடிச்ச கோ முயலுக்கு மூணு மூணு காது அப்படின்ற மாதிரி நிரூபிக்க முயல் முயல்கிறார்கள். அந்த அப்போ அதுவும் தப்பு. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் நான் ஒரு முடிவு எடுத்தால் அதை வந்து நிலைநாட்ட நிரூபிக்க முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு அப்போ தான் நமக்கு வந்து தன்னம்பிக்கை வளரும். அது எந்த ஒரு முடிவையும் அலசி ஆராய்ந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த முடிவை க முடிவை வந்து நிரூபிக்கணும், நிலைநாட்டணும். அப்போ தான் நமக்கு தன்னம்பிக்கை வரும். நாம் எடுக்கிற ஒரு முடிவு சரியாக இருக்கும், நாம் ஒரு முடிவு எடுத்தால் அதில் உறுதியாக நிற்போம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நமக்கு ஏற்படும்.